வெறும் நாற்பது ரூபாய் லாபத்துக்காக மழையில் நனைஞ்சுகிட்டு ஒரு கடைசி டெலிவரி ஆர்டரை எடுத்த அர்ஜுனுக்கு தெரியாது, அவ கொண்டு போறது சாப்பாடு இல்ல, அவனோட மரணத்தைன்னு. ஈசிஆர் கடற்கரை சாலையில் தனித்து நிற்கும் அந்த பங்களா, உள்ளே சிதறிக் கிடக்கும் ரத்தம், ஒரு மர்மமான பார்சல். அந்த பார்சலுக்குள்ள இருந்த கோடிக்கணக்கான வைரங்கள் ஒரு சாதாரண டெலிவரி பாயோட வாழ்க்கையவே ஒரே ராத்திரியில மாத்தப் போகுது. நான்காவது மாடி பால்கனியில் உயிர் பிழைக்க போராடும் அர்ஜுன் அந்த பங்களாவிலிருந்து தப்பிச்சானா? இல்ல அந்த பழி அவன் மேலேயே விழுந்ததா? வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் INK டு ECHO. இன்று நாம் பார்க்கப் போவது சென்னையின் ஒரு மழை இரவில் நடந்த உண்மை போன்ற ஒரு த்ரில்லர் கதையின் பெயர் பத்து நிமிட டெலிவரி. அத்தியாயம் ஒன்று. சென்னையின் மழையும் கடைசி ஆர்டரும். மணி இரவு பத்தரை. சென்னை தி நகர் பாண்டி பஜாரின் அந்த பரபரப்பான சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. விடாமல் பெய்யும் மழையில் தொப்பலாக நனைந்து குளிரில் விரைத்துப் போன தன் பழைய பைக்கின் மீது அமர்ந்து அடுத்த ஆர்டருக்காக அர்ஜுன் காத்து கொண்டிருந்தான். சுற்றியிருந்த கடைகள் ஒவ்வொன்றாக மூடப்பட தெருவிளக்குகளின் மஞ்சள் வெளிச்சம் ஈரமான தார் சாலையில் பட்டு எதிரொலித்தது. அப்போது அவனது போன் பீப் பீப் என அலறியது. ஈசிஆர் சாலையில் இருக்கும் ஒரு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்புக்கு ஒரு கடைசி ஆர்டர். அர்ஜுன் தன் நனைந்த சட்டையை சரி செய்து கொண்டு போனை பார்த்தான்.
ஷப்பா, இன்னும் பத்து நிமிஷம் தான் டைம் இருக்கு. இதை முடிச்சிட்டா இன்னைக்கு டார்கெட் முடிஞ்சது. வீட்டுக்கு வேற போகணும்.
என தனக்குள்ளே சொல்லிக்கொண்டு அவன் பைக்கை வேக வேகமாக ஈசிஆர் சாலையை நோக்கி திருப்பினான். அத்தியாயம் இரண்டு. ஈசிஆர் பங்களாவின் மயான அமைதி. ஈசிஆர் கடற்கரை சாலையின் ஓரத்தில் கடலலைகளின் இரைச்சலுக்கு நடுவே அந்த சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பு இருட்டில் ஒரு ராட்சசனைப் போல உயர்ந்து நின்றது. செக்யூரிட்டி அறையில் ஆள் இல்லை. கேட் பாதி திறந்திருந்தது. ஒருவித தயக்கத்துடன் அர்ஜுன் உள்ளே நுழைந்தான். அந்த பிரம்மாண்டமான கட்டிடத்தின் காரிடாரில் சில விளக்குகள் டிப் டிப் என அணைந்து எரிந்து கொண்டிருந்தன. லிப்ட் வேலை செய்யவில்லை. நான்காவது மாடிக்கு அவன் படிகளில் ஏறிய போது அவனது ஈரமான காலணிகள் அந்த அமைதியான காரிடாரில் குவீக் குவீக் என எழுப்பிய சத்தம் அவனுக்கே ஒருவித நடுக்கத்தை தந்தது.
என்ன இது இடம்? இவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்ல ஒரு ஆள் நடமாட்டம் கூட இல்ல. பேய் பங்களா மாதிரி இருக்கு.
யோசித்தபடியே அறையின் நானூற்றி ரெண்டு இன் கதவின் முன் சென்று நின்றான்.
அத்தியாயம் மூன்று. திறந்த கதவும் வீசும் காற்றும். அர்ஜுன் காலிங் பெல்லை அழுத்திவிட்டு காத்திருந்தான். உள்ளிருந்து எந்த பதிலும் இல்லை. லேசாக கதவை தட்டியபோது அது சத்தமில்லாமல் உள்நோக்கி திறந்தது. உள்ளே அந்த பிரம்மாண்டமான ஹாலில் ஒருவித விசித்திரமான இரும்பு வாசனை வீசியது. பால்கனி கதவு திறந்து கிடந்ததால் வெளியே பெய்யும் மழையின் சாரலும் வேகமான கடல் காற்றும் உள்ளே புகுந்து ஜன்னல் திரைச்சீலைகளை பேய் போல ஆட வைத்துக் கொண்டிருந்தன. அந்த இருட்டில் நின்றபடி அர்ஜுன் குரல் கொடுத்தான்.
சார், டெலிவரி யாராவது இருக்கீங்களா சார்? கதவு திறந்திருக்கு, நான் பார்சலை இங்கேயே வைக்கவா?
பதில் இல்லாததால் ஒருவித அச்சத்துடன் உள்ளே ஓரடி எடுத்து வைத்தான். அத்தியாயம் நான்கு. இரத்தக் கரைகளும் டைரியின் ரகசியமும். ஹாலின் ஒரு மூலையில் இருந்த ஸ்டடி டேபிளுக்கு அடியில் ஏதோ உருவம் கிடப்பதை பார்த்த அர்ஜுன் தன் போன் டார்ச்சை அடித்துப் பார்த்தான். அந்த நொடி அவன் இதயம் நின்று துடித்தது. அந்த வெள்ளை நிற விலையுயர்ந்த கம்பளத்தின் மீது இரத்தம் உறைந்து கருஞ்சிவப்பாக காட்சியளித்தது. அங்கே அந்த வீட்டின் உரிமையாளரான தொழிலதிபர் முகம் சிதைந்த நிலையில் இரத்த வெள்ளத்தில் கிடந்தார்.
ஐயோ சார், சார் கண்ணை திறங்க. என்னாச்சு சார்?
அப்போதுதான் அவனது டார்ச் வெளிச்சம் அந்த பிணத்தின் அருகில் கிடந்த மற்றொரு டெலிவரி பார்சல் மீது விழுந்தது. அது அர்ஜுன் கையில் வைத்திருக்கும் அதே பார்சல். அதன் அருகில் ஒரு சிறிய டைரி திறந்து கிடந்தது. அதில் இரத்தக் கரைகளுக்கு நடுவே ஒரு பக்கம் கிறுக்கப்பட்டிருந்தது. மதன், பத்து வருஷமா என் கூட இருக்க, ஆனா இந்த வைரங்கள் உனக்கு சொந்தமானவை அல்ல, பேராசைப்படாதே. அர்ஜுனுக்கு புரிந்தது, இது சாதாரண கொலை அல்ல.
இது இது வயிற கடத்தலாம். அப்போ நான் கொண்டு வந்தது என்ன? நான் இங்க வரக்கூடாது, நான் மாட்டிக்கிட்டேன்.
அத்தியாயம் ஐந்து. சிக்கிக்கொண்ட எலிப்பொறி. உயிர் பயத்தில் அர்ஜுன் வந்த வழியே பிரதான கதவை நோக்கி தலைதெறிக்க ஓடினான். ஆனால் அவன் கைப்பிடியை தொடுவதற்கு முன்பே அந்த கதவு ஏதோ ஒரு ரிமோட் சென்சார் மூலம் டக் என்ற சத்தத்துடன் தானாக பூட்டிக் கொண்டது.
யாரது? கதவை திறங்க. எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, ப்ளீஸ் கதவை திறங்க.
அவன் கதவை ஓங்கிக் குத்தினான். அப்போது ஹாலில் இருந்த பெரிய நிலக்கண்ணடியில் அவனுக்கு பின்னால் ஒரு கரிய உருவம் கையில் மின்னும் கத்தியுடன் மெதுவாகத் தோன்றுவதைக் கண்டான். அந்த உருவம் மதன், அந்த தொழிலதிபரின் நம்பிக்கைக்குரிய வேலையாள்.
தம்பி, ரொம்ப தப்பான நேரத்துல உள்ள வந்துட்ட. இனி இங்கிருந்து நீ உயிரோட போக முடியாது.
அத்தியாயம் ஆறு. சமையலறையின் மரணவேரம். அர்ஜுன் சட்டென அருகில் இருந்த நவீன சமையலறை மேடைக்குப் பின்னால் பதுங்கிக் கொண்டான். மதன் கையில் கத்தியுடன் மெதுவாக நடந்து வந்தான். அவனது கண்களில் பேராசையும் கொலைவெறியும் தெரிந்தது.
டேய் டெலிவரி பாய், பத்து வருஷமா இந்த மனுஷங்கிட்ட நாயா உழைச்சேன். இவன் பண்ற எல்லா கடத்தலுக்கும் நான் தான் உடந்த. ஆனா இந்த வைரங்களை வெளிநாட்டுக்கு கடத்தி கொடுத்து நான் வாங்கினது வெறும் ஏமாற்றம் தான். எனக்கு தர வேண்டிய பங்கை கொடுக்காம ஏமாத்திட்டான். அதான் இன்னைக்கு மொத்தத்தையும் நானே எடுத்துக்க முடிவு பண்ணிட்டேன்.
மதன் கத்தியை மேஜையில் தட்டியபடி நெருங்கினான்.
அந்த பார்சலை என்கிட்ட கொடுத்துடு. ஒரு சாதாரண டெலிவரி பாய்க்காக நான் என் வாழ்க்கைய ஜெயில கழிக்க விரும்பல. ஒழுங்கா கொடுத்துடு.
சார், நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. என்னை விட்டுடுங்க சார். நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். என் குடும்பம் கஷ்டத்துல இருக்கு சார்.
அத்தியாயம் ஏழு. வைரமா அல்லது உயிரா? அந்த இக்கட்டான சூழலிலும் மதன் நெருங்கி வருவதை பார்த்த அர்ஜுன் தன் கையில் இருந்த பார்சலை மெதுவாகப் பிரித்தான். உள்ளே ஒரு சிறிய கருப்பு வெல்வெட் பெட்டி இருந்தது. அதை திறந்தபோது அந்த இருட்டிலும் வைரங்கள் ஜொலித்தன. கோடிக்கணக்கான மதிப்புள்ள சட்டவிரோத வைரங்கள்
ஓ, இதற்காகத்தான் இந்த கொலையா? இது சாதாரண வைரம் இல்ல, ரத்த பணம். இதனால ஒரு உயிர் போயிருக்கு. இன்னொன்னு போக நான் விட மாட்டேன்.
என மனதில் நினைத்துக்கொண்டு அர்ஜுன் ஒரு முடிவுக்கு வந்தான். அவன் சட்டென எழுந்து நின்றான்.
மதன், இந்தா பிடி உன் வைரம். எனக்கு இது வேண்டாம்
என கத்திக்கொண்டே பெட்டியை ஹாலின் மறுபக்கம் வீசினான். மதன் அந்த வைர பேராசையில் அர்ஜுனை விட்டுவிட்டு பெட்டி விழுந்த திசையை நோக்கி பாய்ந்தான். ஆனால் அர்ஜுன் வீசியது வெறும் காலி பெட்டிதான். நிஜமான வைரத்தை அவன் தன் பேண்ட் பாக்கெட்டில் மறைத்து வைத்திருந்தான். அத்தியாயம் எட்டு. சாமானியனின் ஆக்ரோஷம். மதன் ஏமாந்த அந்த ஒரு நொடியை பயன்படுத்திக் கொண்டான். அர்ஜுன் மின்னல் வேகத்தில் பாய்ந்து தன் கனமான ஹெல்மெட்டை எடுத்து மதனின் தலையின் பின்னால் பலமாக ஓங்கினான்.
என்னை வாழ விடுடா.
இருவருக்கும் இடையே அங்கே கடுமையான மோதல் நடந்தது. மேஜை மீதிருந்த கண்ணாடி பொருட்கள் சிதறி விழுந்தன. மதன் கத்தியை வீச அர்ஜுன் நூலிழையில் தப்பினான். அர்ஜுன் தன் பேக்கிலிருந்த ஒரு சிறிய ஸ்க்ரூ டிரைவரை எடுத்து முழு பலத்தையும் திரட்டி மதனின் தோளில் குத்தினான். மதன் வலியால் அலறினான். இந்த இடைவெளியில் அர்ஜுன் திறந்திருந்த பால்கனியை நோக்கி ஓடினான். அத்தியாயம் ஒன்பது. பால்கனியும் மரண விளிம்பும். பால்கனிக்கு வந்த அர்ஜுனுக்கு கீழே பார்க்கவே தலை சுற்றியது. பெய்து கொண்டிருந்த பேய் மழையில் நான்காவது மாடியிலிருந்து கீழே இறங்குவது தற்கொலைக்குச் சமம். ஆனால் பின்னால் மதன் ரத்தம் சொட்டச் சொட்ட கத்தியுடன் நெருங்கி வந்துவிட்டான். அர்ஜுன் தனக்குள்ளேயே
இங்க இருந்தா செத்துருவோம், குதிச்சா பழைக்க வாய்ப்பு இருக்கு.
சொல்லிக்கொண்டு வேறு வழியின்றி பால்கனிக்கு வெளியே இருந்த இரும்பு ஏசி பைப்புகளை பிடித்துக்கொண்டு அர்ஜுன் தொங்கினான். மழை நீர் அவன் கைகளை வழுக்கச் செய்தது. உடல் காற்றில் ஊஞ்சலாடியது.
டேய் நில்லுடா, எங்க போற? என் வைரத்தை கொடுத்துட்டு சாவுடா.
மதன் மேலே இருந்து கத்திக்கொண்டே கத்தியை வீச அது அர்ஜுனின் கை அருகே பட்டுத் தெறித்தது. அர்ஜுன் மரண பயத்தில் ஒவ்வொரு பைப்பாக பிடித்து வழுக்கிக் கொண்டே கீழே இறங்கத் தொடங்கினான். அத்தியாயம் பத்து. விடியலும் ஒரு நேர்மையான மனசும். அதிகாலை ஆறு மணி. மழை ஓய்ந்திருந்தது. சென்னை மெரினா கடற்கரை சாலையில் சூரியன் மெல்ல உதயமாகத் தொடங்கியது. அர்ஜுன் உடல் முழுவதும் காயங்களுடன், கிழிந்த நனைந்த ஆடைகளுடன் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் இருந்த பெஞ்சில் போர்த்திக் கொண்டு அமர்ந்திருந்தான். கீழே குதித்ததில் அவனுக்கு காலில் முறிவு ஏற்பட்டிருந்தது. அவன் கொடுத்த தகவலின் பேரில் போலீஸ் விரைந்து சென்று மதனை பிடித்தது. அர்ஜுன் தன் பாக்கெட்டில் இருந்த அந்த வைரப்பெட்டியை இன்ஸ்பெக்டரிடம் ஒப்படைத்தான். அந்த வயதான போலீஸ் அதிகாரி அர்ஜுனை ஆச்சரியத்துடன் பார்த்தார்.
தம்பி, உன் நேர்மைக்கு ஒரு சலாம். அந்த வைரத்தை எடுத்துட்டு நீ ஓடி இருக்கலாம்ல. இது யாருக்கும் தெரிஞ்சிருக்க போறதில்ல. உன் கஷ்டம் மொத்தமும் தீர்ந்திருக்குமே.
அர்ஜுன் தன் உடைந்த போனை பார்த்தபடி வலியையும் மீறி மெதுவாக சிரித்தான்.
சார், அடுத்தவன் பணத்துல வாழ்ற வாழ்க்கை நிம்மதியா இருக்காது சார். கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிற ஒருவேளை சோறு தரும் நிம்மதி இந்த கோடி ரூபாய் வைரம் தராது சார். எனக்கு என் உழைப்பு போதும்.
நேர்மையின் அடையாளமாக அந்த சாமானிய மனிதன் அர்ஜுன் ஒரு புதிய நாளை தேடி தன் உடைந்த உடலோடும் உடையாத மனதோடும் நடக்கத் தொடங்கினான். இதுபோன்ற விறுவிறுப்பான மற்றும் உண்மைச் சம்பவங்களை தழுவிய கதைகளை கேட்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.